ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். பிரதமம் சைலபுத்ரி ச திவிதியம் பிரம்மச்சாரிணீம் திருதியம் சந்திரகண்டா ச கூஸ்மாண்டா சதுர்த்தமம் பஞ்சமம் ஸ்கந்தமாத்ரேணி ஷஷ்டமம் காத்யாயனீம் சப்தமம் காலராத்ரி ச அஷ்டமம் கௌரிணீம் நவமம் சித்திதாத்ரி ச நவதுர்கா பிரதீடதம். இன்றைய தினம் நாம் காண இருப்பது நவதுர்கைகளில் ஐந்தாவதாக வரும் ஸ்கந்த மாத்ரேணி தேவியின் தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரி விழாவின் ஐந்தாம் நாள் பஞ்சமி அன்று ஸ்கந்த மாதா என்று துர்கையை வழிபடுகின்றனர். ஸ்கந்த என்ற சொல் முருகனை குறிக்கும். மாதா என்றால் அன்னை. முருகனின் தாயாக இருப்பதால் ஸ்கந்த மாதா என்று இவளை கூறுவர். தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பகையாக விளங்கிய தாரகாசுரனை கொன்றவர் தேவசேனாதிபதியாகிய முருகன் ஆவார். அத்தகைய முருகனின் தாயான இவள் மிகவும் மதிக்கப்படுகிறாள். இவள் 4 கரங்களை கொண்டவள். 2 கரங்களில் தாமரை மலரை கொண்டவள். ஒரு கரம் பக்தருக்கு ஆசி வழங்கும். இவளின் மடியில் ஸ்கந்தன் குழந்தை வடிவாக ஆறுமுகத்தோடு காட்சி தருவான். அன்னையை சிங்கம் தாங்கி நிற்கும். இவள் சில நேரங்களில் தாமரை மலர் மீது அமர்ந்து தவம் செய்பவளாக காட்சி தருவாள். இதனால் இவளை பத்மாசனி என்றும் கூறுவர். இவளின் வடிவம் பக்தரை மெய்மறக்க செய்யும். இவள் தூய்மையின் வடிவானவள். இவளை வணங்குவோர் மனமும் ஆத்மாவும் அமைதி பெறும். அவர்கள் தங்களுடைய துக்கங்களை மறப்பர். வாழ்வில் இறை இன்பத்தை அனுபவிப்பர். இவளின் ஆசிகள் உண்மையான வேண்டுதல்களை நிறைவேற்றும். தன்னை நம்புவோரை இவள் என்றும் கைவிட மாட்டாள். இவளின் அருள் மோட்சத்திற்கு இட்டுச் செல்லும் என்று நம்புகின்றனர். இந்நாளில் யோகிகள் விசுத்தி சக்கரத்தை அடைவர். விசுத்தி என்றால் கலப்படம் இல்லாதது, தூய்மையானது என பொருள் வரும். இவள் அருள் கொண்டு இந்த சக்கரத்தை அடைவோரின் மனம் தூய்மையான கருத்துக்களால் நிறையும். இவளை சரணடைந்தோரின் மனதில் இருந்து தூய்மையில்லாத கருத்துக்கள் வெளியேறிவிடும். மற்ற எந்த தேவிகளுக்கும் இல்லாத சிறப்பு இவளுக்கு உண்டு. இவளை வழிபடும்போது நாம் முருகனையும் சேர்த்து வணங்குகிறோம். ஸ்கந்த மாதாவின் தியான மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். ஸ்கந்த மாதா தியான மந்திரம். சின்ஹாசன் கடநித்யம் பத்மஸ்ரித் கர்த்தவ்ய சுபதஸ்து சதா தேவி ஸ்கந்த மாதா யசஸ்வினி.
சின்ஹாசன் கட நித்யம் பத்மஸ்ரித் கர்தவ்ய சுபதஸ்து சதா தேவி ஸ்கந்த மாதா யசஸ்வினி. இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். தன் இரு கரங்களில் தாமரை மலர் ஏந்தியவளும் சிம்மாசனத்தில் அமர்ந்து இருப்பவளும் ஸ்கந்தனின் தாயாகவும் இருக்கும் தேவி துர்க்கையை நான் வணங்குகிறேன் என்பதாக பொருள். ஸ்கந்த மாதா தேவியை இந்த மந்திரத்தை கூறி வணங்குவதன் மூலம் நம் மனம் தூய்மை அடையும். நம் மனதில் உள்ள கசடுகள் அனைத்தும் நீங்கி வெளியேறிவிடும். அன்னை துர்க்கையின் அருளோடு முருகனின் அருளும் ஒன்று சேர கிடைக்கும். நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் ஸ்கந்தமாதா தேவி மந்திரத்தை கூறி துர்க்கை அம்மனின் அருளை பெறுவோமாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.